ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன விஷயம் கொண்டிருக்குன்னு சொன்னால், தொப்பையால் அவதிப்பட்டு கொண்டு அலுவலகங்களில் வேலை பார்க்குற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாங்க இந்த டிப்ஸ். நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டு தொப்பையை குறைக்கிறதுக்காண்டியே நீங்கள் டைமை அலோகேட் பண்ணாமல் எப்படி நீங்கள் நாளாந்தம் செய்கிற செயற்பாட்டாலேயே தொப்பையை குறைக்கலாம்ன்றதுக்கு அஞ்சு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா, நீங்கள் வீட்டில் நடக்க வயிற்று தசையை உள்ளெடுத்துக்கொண்டு, அதாவது எக்கிக்கொண்டு நுனிக்காலால் நடந்து வாங்க. நுனிக்காலால் நடந்து வந்தீங்கன்னு சொன்னா நாளடைவில் வயிற்று தசை உள்ளிருக்கப்பட்டு தொப்பை குறையும். ரெண்டாவது டிப்ஸை பார்த்தோம்னு சொன்னா, நீங்க அலுவலகங்கள்ல இருக்கும்போது கை கால்களை அசைச்ச வண்ணம் இருங்க. நீங்க சும்மா இருந்தீங்கன்னு சொன்னா உங்களோட உடல் எடை அதிகரிச்சு கொண்டு தான் போகும். ஆனா நீங்க கை காலை அசைச்ச வண்ணம் இருந்தீங்கன்னு சொன்னா அப்படி செய்யறதால உங்களோட உடல்ல இருக்கிற கலோரிகள் எரிக்கப்படுங்க. அப்படி நாளடைவுல உங்களோட தொப்பை வெகு சீக்கிரத்துல குறையும். மூணாவது டிப்ஸை பார்த்தோம்னு சொன்னா, நீங்க வேலை செய்யற இடங்கள்ல கண்டிப்பா மேல்மாடி இருக்கும், அதோட லிஃப்ட்டும் இருக்கும். ஸோ நீங்க லிஃப்டை தயவு செய்து காலையில போகும்போதும் சரி மாலையில வரும்போதும் சரி யூஸ் பண்ணாதீங்க. நீங்க தொடர்ந்து நீங்க லிஃப்டை யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னா அதுவே உங்களோட உடல் எடையை கூட்டுறதுக்கு ஒரு காரணியா இருக்கும். உங்க கண்டிப்பா மேல்மாடி இருக்கும், அதாவது ஸ்டெப்ஸ் இருக்கும். ஸோ நீங்க ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னா நீங்க காலையில ஜாக்கிங் போறதுக்காண்டி ஸ்பெசிஃபிக்கா நீங்க டைமை அலோகேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இப்படி தொடர்ந்து காலையிலும் சரி மாலையிலும் சரி அலுவலகங்கள்ல மேல்மாடியில் ஏறி சென்றீங்கன்னு சொன்னா உடல் எடை நாளடைவுல வெகு சீக்கிரத்துல குறையும். அடுத்த டிப்ஸை பார்த்தோம்னு சொன்னா, கம்ப்யூட்டருக்கு முன்னால நீங்க ஒர்க் பண்றவங்க கண்டிப்பா ஒரு தடவையாச்சும் எழும்புக்கு நடவுங்க. ஏன்னு சொன்னா நீங்க தொடர்ந்து இருக்கிறதால உங்களோட மூளையும் சரி தொப்பையிலையும் சரி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் இருக்குது. ஸோ ஒரு தடவையாச்சும் எழும்பி ஒரு பத்து தொடக்கம் பதினஞ்சு அடியாச்சும் நடந்துச்சு திருப்பி உங்களோட வேலையை பாருங்க. அடுத்த அஞ்சாவது டிப்ஸை பார்த்தோம்னு சொன்னா, அலுவலகங்கள்ல வேலை செய்யறவங்க கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க. நீங்க நேரத்துக்கு சாப்பிடுங்கன்னு சொன்னா உங்களோட உடல் எடை வெகு சீக்கிரத்துல குறையும், அதாவது மட்டுப்படுத்தப்படும் தான் சொல்லலாம். நீங்க அளவுக்கு அதிகமா சாப்பிட்றதை விட நேரம் பிந்தி சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உங்களோட வயிற்று பகுதியில் ஏற்படுற பல்வேறுபட்ட நோய்களுக்கும் காரணமா இருக்கும். ஆனா நீங்க நேரத்துக்கு சாப்பிட்டு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்களோட உடல் எடை அதிகரிக்கிற வீதம் குறைவாக தான் இருக்கும். கடைசி டிப்ஸை பார்த்தோம்னு சொன்னா, எங்களோட அலுவலகங்கள்ல வேலை செய்யறவங்க விடுற பெரிய தப்பு அடிக்கடி தண்ணியை குடிக்கிற பழக்கம் இல்லாதாங்க. நீங்க அடிக்கடி தண்ணியை குடிச்சிங்கன்னு சொன்னா உங்களோட உடல்ல இருக்கிற தேவையற்ற நச்சு பதார்த்தங்கள் வெளியேறும், அதோட மெட்ராபாலிசமும் அதிகரிக்கும். இப்போ நீங்கள் நாளடைவில் மேலே சொன்ன ஆறு டிப்ஸை நீங்கள் செய்து வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட உடல் எடை வெகு சீக்கிரத்தில் குறையும். நீங்கள் இதுக்காக டைமை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வளமையாக செய்கிற செயற்பாட்டிலேயே தொப்பையை குறைக்கிறதுக்கு இவ்வளோ வழி இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் டிப்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.